சட்டமன்ற உறுப்பினர் சகோதரன் கமல் தலைவாணர் உள்ளிட்ட தலைவர்களுக்கும் எனக்கு வந்து வாழ்க்கை வழங்க சார்ந்திருக்கிறது திராவிட முன்னேற்றங்களை அவசர செயற்குழு கூட்டத்தின் காரணமாக எல்லாம் நம்முடைய நகரச் செயலாளர் நகர்மன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்களின் மூலமாக வாழ்க்கை தெரிவித்து சென்றிருக்கிறார்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தின் மிக மிக பழைய நோய் திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நிர்வாகிகள் அனைவரும் பேசியிருக்கிறார்கள் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்து தேர்தால வாக்குறுதியிலும் இந்த வலை ஓய்வு கட்ட உள்படுத்தப்படும் என வாக்கு முதலமைச்சருடைய கவனத்திலும் இந்த பிரச்சனை இருக்கிறது விரைவில் நல்ல முடிவை அரசு எட்டும் தீர்வு காணும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது ஆகவே இந்த பொதுக்குழு கூட்டத்தின் தீர்மானத்தை ஏற்று அரசு என்று உறுதியாக நமக்கிறோம் செயல்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ள வேண்டும் மட்டுமல்ல அரசு பணியாளர்கள் மற்ற இது தொடர்புடைய அத்தனை பேருக்கும் வலை ஓய்வு திட்டம் என்பது மிக மிக முக்கியமானது அதை அமல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் நிதி நிதி தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய எந்த விதமான உதவியும் இல்லாமல் செயல்பட வேண்டிய ஒரு நெருக்கடியை ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து அமல்படுத்தி வருகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும் குறிப்பாக ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மாத ஊதியம் கூட போட முடியவில்லை ஏன்னா ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காத காரணத்தால் முடியவில்லை ஆகவே மாநில அரசே கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து புறக்கணிக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும் குறிப்பாக இயற்கை சீற்றத்தின் காரணமாக கடுமையான மழை மீது விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது விவசாயிகள் ஏக்கருக்கு முப்பதனாயிரம் நிவாரண வேண்டும் என தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள் மாநில அரசு தன் பொறுப்பிலிருந்து ஏக்கருக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு என்று அறிவித்தது போதுமானதல்ல என்று கூறுகிறார்கள் அதே நேரத்தில் கடந்த காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி குழு வருகிறது பார்க்கிறது பேட்டி அளிக்கிறார்கள் சென்று கொள்கிறார்கள் ஒன்றிய அரசிடமிருந்து இயற்கை பேரிடர் நிதி என்று எந்த நிதியும் வருவதில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும் இது ஒன்றும் ரகசியம் அல்ல ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்பதல்ல விஷயம் தான் அப்படிப்பட்ட ஒரு கடுமையான தேர்தல் காலத்தில் கொடுத்த அந்த வாக்குறுதியின்படி அமல்படுத்த முடியாத ஒரு நெருக்கடியில் மாநில அரசாங்கம் இருக்கிறது என்பது ஆசிரியர்களுக்கும் தெரியும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும் ஆனாலும் கூட அந்த நெருக்கடியிலிருந்து மீண்டு

திமுக அரசாங்கத்துக்கு எதை மோ எதிராக எவ்வளவு மோசமாக எவ்வளவு அநாகரிகமாக சொல்ல முடியுமோ அதை தான் சொல்லுவாங்க அதனால் அது ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுவதற்கு இல்லை வேண்டுமென்றே பேசுவதை யாரும் எதுவும் செய்ய முடியாது தூங்கு உறங்குகிறவர்களே ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவர்களை யாரும் கலப்பலாம் தூங்குவது போல் நடிப்பவர்களை எதுவும் செய்ய முடியவில்லை தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறது நம்ம பொழுது அந்த ஒன்றுமாக பிரச்சனைகள் ஏற்படுத்தி குறிப்பாக மதுரை நீதிமன்றத்திற்கு முன்னாடியே ஒரு படுகொலை செய்யப்படுகிறார் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது ஆனால் இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதை எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டும் நான் தொலைக்காட்சியில் பார்த்து தான் தெரிந்து கொண்டு இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் எந்த சம்பவத்திற்கும் சொல்லலை தெரியும் கடந்த காலத்தில் என்னெல்லாம் நடந்ததுன்னு

அதாவது ஜிஎஸ்டி வரியில வரி வரி மூலமா நாட்டு மண்டல ஒன்றிய அரசாங்க கிராமத்தில் விதம் இருக்குல்ல மிக மிக வன்மான அதாவது வரிசையை வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு வாங்கினா அதுக்கு வரியா பாக்கெட்டோட இருந்தால் அதுக்கு வரி இல்லையா இதெல்லாம் என்ன முறைன்னு தெரியல கூட்டுறவாறுகளுக்கும் ஜிஎஸ்டி வரி அழிக்கிற ரப்பருக்கு ஜிஎஸ்டி வரி அலுமினியம் பார்க்குறதுக்கு ஜிஎஸ்டி வரி எதுக்கு வரி போடலை வரினா ஒரு முறையற்ற முறையில் எவ்வளவு அதிகபட்சமாக வரி சுரண்ட முடியுமோ மக்களிடமிருந்து சுரண்டப்படுகிறது அதே நேரத்தில் அதானி போன்ற பெரும்பனக்காரர்களுக்கு வங்கியில் கடன் கொடுக்கப்பட்டு அந்த வராக்கடன் என கூடி தள்ளுபடி செய்யப்படுகிறது அவர்களுட அவர்களுக்கு விதிக்கப்படுகிற வரியும் குறைக்கப்படுகிறது இதுதான் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது மக்களுக்கு எதிரான அரசாணம் இந்து சமய அறநிலை துறையில் இப்போ இந்த கோயில் மனையில் குடியிருப்பவர்களுக்கு கொஞ்சம் கடுமையான நெருக்கடி கொடுக்கறதுனால பாதிக்கப்பட்டு எல்லாருக்குமே போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு கோயில் மனையில் குடியிருப்பவர்களுக்கு கடந்த காலங்களில் அதாவது கலைஞர் முதலமைச்சராக இருந்தபொழுது பகுதி என்ற முறை அமுல்படுத்தப்பட்டது பிறகு அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு சதுரடி கணக்கில் வாடகை என்ற நிர்ணயம் செய்யப்பட்டது அந்த வாடகை முறையை ரத்து செய்து வளைய பகுதி முறையை கொண்டு வர வேண்டுமென கோயில் மணிகள் குடியிருப்போர் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஆட்சித்தலைவர் மூலம் கோரிக்கை விண்ணப்பத்தை அளித்திருக்கிறார் கடந்த பதினேழாம் தேதி அளித்திருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் இதை பரிசீலித்து வருகிற சட்டமன்ற கூட்டம் ஆறாம் தேதி கூட இருக்கிறது அந்த கூட்டத்தொடரில் கோரிக்கை வருகிற பொழுது வாடகை முறையை ரத்து செய்து பகுதி முறையை அமல்படுத்த வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கை மிக நியாயமான கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் பயிர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற போது நிவாரணம் என்பது ஹெக்டேருக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு போதுமானதெல்லாம் ஏக்கருக்கு குறைந்தபட்சம் முப்பதாயிரம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் தெலுங்கானாவில் குறை ஒரு கேள்வி தெலுங்கானாவில் அந்த மாநிலம் முதல் முதல்வர் இனி வரும் திரைப்படங்களுக்கு சிறப்பு கட்சிகள் கிடையாது ஏன்னா அந்த அருகே ரஞ்சுவின் மூலமாக வந்து கூட்டம் நெரிசினால் ரெண்டு பேரும் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி பார்க்குறீங்க வரவேற்க